والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. எங்கள் இறைவா, நாங்கள் உன்னை ஈமான் கொண்டுள்ளோம், எனவே எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. வகீனா அதாபன்னார், நரக நெருப்பின் வேதனையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல அல்லாஹ்வுடைய தூதரே, நரக நெருப்புல நரகவாதிகளுக்கு நரகத்தில் கொடுக்கப்படக்கூடிய ஆக குறைவான வேதனையை பற்றி கேட்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நரகவாதிகளுக்கு நரகத்தில் கொடுக்கப்படக்கூடிய ஆக குறைவான தண்டனை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, ஒரு நரகவாதி கொண்டு வரப்படுவார். அவருக்கு நரக நெருப்பினுடைய கங்குகளால் இருக்கக்கூடிய காலணி செருப்பு அவருடைய காலில் அணிவிக்கப்படும். அந்த செருப்பு அவர் காலில் மாட்டின உடனேயே அதனுடைய அந்த ஹீட்டு தாங்க முடியாம, அந்த நரக நெருப்பினுடைய அந்த ஹீட்டு தாங்க முடியாம காலில் செருப்பு அணிந்தவுடன் அவருடைய தலையில் இருக்கக்கூடிய மூளை உருகி ஊத்துவதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இதுதான் நரகத்திலேயே ஒரு நரகவாதிக்கு கொடுக்கப்படக்கூடிய ஆக குறைவான தண்டனை என்பதாக சொல்றாங்க. அதனால தான் வக்கீனா அதாபன்னார் இந்த துவாவை அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். வக்கீனா அதாபன்னார், நீங்க நான் ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்ட்ட கேளுங்க, யா அல்லாஹ் நரக நெருப்பினுடைய வேதனையை விட்டு எங்களை நீ பாதுகாப்பாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நரகத்தை பற்றி, நரகம் எப்படி, நரகத்தையும் சொர்க்கத்தையும் எப்படி நமக்கு கேட்கணும்னு சொல்லி கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக ஆக்கி நரகத்தை ஹராமாக ஆக்குவாயாக என்பதாக துவாவை நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம அல்லாஹ்ட்ட இப்படி கேட்கணும், யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை எங்க என்ன செய்ய, எங்களுக்கு வாஜிபாக்கி, நரகத்தை எங்களுக்கு ஹராமாக்கி. அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு நாளும் இந்த துவாவை கேட்கணும். நாம நமக்கான தேவைகளை கேட்க முடிச்சதுக்கு பின்னாடி அல்லாஹ்விடத்துல இதை நாம கேட்கணும், யா அல்லாஹ் நரகத்தை எங்களுக்கு ஹராமாக்கி கொடு. எல்லாம் வல்ல இறைவன் சொர்க்கத்தை நமக்கு வாஜிபாக ஆக்கி நரகத்தை ஹராமாக ஆக்கி வைப்பானாக. எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகூ லஃபதஹனா அலைஹிம் பிபரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்ல். அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா, பிபரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்ல், வானத்திலும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பரக்கத்துகளையும் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் திறந்து விட்டுருவான். பரக்காத்தி மினசமாயி வல்லாரல். இந்த வானமும் பூமிக்கும் இடையில எவ்வளவு இடைவெளி இருக்குது, இந்த வானம் பூமிக்கு இடையில எவ்வளவு அகலமான ஒரு பரப்பளவு இருக்குது, அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா தான் விரும்பக்கூடிய தன்னுடைய அடியானிற்கு என்ன செஞ்சிருவான், பரக்கத்தை திறந்து விட்டுருவான். அல்லாஹ் சொல்றான், நான் பரக்கத்தை திறந்து வச்சிருவேன். அவர் யாரு அப்படின்னு சொன்னா, அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய பயத்தால், அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய இறையச்சத்தின் காரணமாக, அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய பயத்தின் காரணமாக பாவங்களை அப்படியே கைவிட்டுவார். பாவங்களை என்ன செஞ்சிருவார், அப்படியே கைவிட்டுவார். பாவம் செய்யாத மனிதனே இல்லை. ஆனா செய்த பாவத்தை கைவிடக்கூடிய அந்த ஒரு நிலை எந்த அடியான் இடத்துல வந்துருச்சோ அந்த அடியானுக்கு லஃபதஹனா அலைஹிம் பிபரக்காத்தி மினஸமாயி வல்லார். இந்த வான பூமிக்கு இடையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பரக்கத்துகளையும் திறந்து விடுவேன் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்திலே பேசுகின்றான். அடுத்து சொல்றான், பாவங்களை கைவிடுவதன் மூலமாக என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் இறையச்சத்தை அதிகப்படுத்திடுவான். எப்ப பாவத்தை விட்டு நாம ஒதுங்க ஆரம்பிக்கிறோமோ, பாவமான காரியங்களை கண்டு நாம ஒதுங்க ஆரம்பிக்கிறோமோ, பாவமான செயல்களை கண்டு நாம ஒதுங்குறோமோ, இறையச்சம் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். இறையச்சத்தை அல்லாஹ் அதிகமாக்கி விடுவது மட்டுமல்லாமல் எல்லாம் வல்ல இறைவன் அவர் செய்த எல்லா பாவங்களுக்கு உண்டான மன்னிப்பினுடைய வாசல் அல்லாஹ் திறந்து வச்சிருக்கிறான். அவர் அஸ்தகஃபிருல்லாஹ்னு சொன்னா போதும் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதியில இந்த ஹதீஸ் இடம்பெறும். ஒரு மனிதர் பாவத்தை கைவிட்டுட்டார் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அவருக்கு இறையச்சத்தை அதிகமாக்குறான். அது மட்டும் அல்லாமல் அவர் எவ்வளவு தூரம் பாவத்தை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி வர்றாரோ அவ்வளவு தூரம் இறையச்சம் அவரை நெருங்கி கொண்டே இருக்கும். அல்லாஹ் அவருடைய தௌபாவினுடைய வாசல் அவருக்கு எப்போதுமே அல்லாஹ் திறந்தே வச்சிருப்பான். அவர் எப்ப அல்லாஹ்விடத்துல அஸ்தகஃபிருல்லாஹ்னு சொல்லி சொல்றாரு, எப்ப அவர் அல்லாஹ்ட்ட கையேந்தி பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சுன்னு கேட்கிறாரோ அப்போதெல்லாம் அவருக்கு மன்னிப்பு வழங்கப்படும் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப பாவத்தை கைவிடக்கூடிய தன்னுடைய அடியானை அல்லாஹ் விரும்புகின்றான். அந்த அடியானுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். வானம் பூமி இடையில் இருக்கக்கூடிய அளவிற்கு பரக்கத்துகளை அல்லாஹ் நிரப்பிடுறான். இது இல்லாம அல்லாஹ் அவருடைய ஈமானை உறுதிப்படுத்துறான். அவருடைய ஈமானை அல்லாஹ் தஆலா உறுதிப்படுத்துறான். நரக நெருப்பினுடைய வேலிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான். இரண்டாவது, அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு வசனம், வலாக்கின் கல்லபு. இதே ஆயத்தினுடைய தொடரில் அல்லாஹ் பேசுறான், வலாக்கின் கல்லபு பிமா கானு யக்ஸிபூன். அல்லாஹ் சொல்றான், எவர் ஒருவர் பாவத்தை கைவிட்டுட்டாரோ, பாவத்தை கைவிட்டவருக்கு எப்படி அல்லாஹ் பரக்கத்தை அள்ளி கொடுப்பானோ அதே போன்று பாவமான காரியங்களின் மூலமாக அல்லாஹ்வினுடைய போதனைகளை, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை ஒருத்தர் மறந்துட்டார் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய அந்த கட்டளைகளை ஒருத்தர் மறந்துட்டார், சுத்தமா அவனுடைய அந்த கட்டளைகளினுடைய சிந்தனைகள் இல்லை, பாவத்தின் காரணமாக அல்லாஹ் என்ன செஞ்சிருவான் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் ஒரு பாவம் செய்யும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு அடியான் ஒரு பாவம் செய்யும் பொழுது ஒரு கருப்பு புள்ளி அவனுடைய உள்ளத்துல உழுவும். அவன் மன்னிப்பு கேட்டுட்டான் அப்படின்னு சொன்னா அது அலைஞ்சிரும். மன்னிப்பு கேட்கல அப்படின்னு சொன்னா மீண்டும் பாவம் செய்யும் பொழுது மீண்டும் கருப்பு புள்ளி உழுவும். இப்படியே பாவங்கள் அதிகமாக அவன் செய்யக்கூடியவனாக இருந்து அல்லாட்ட தௌபா செய்யாம, பாவத்துக்கு மன்னிப்பு கேட்காம அடுத்து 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 பாவமான காரியங்களா பாவத்தையே செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது அவனுடைய உள்ளங்கள் என்ன செஞ்சிடும், கருப்பு புள்ளிகளாக ஆனது. அது பெரும் பெரும் அப்படியே அந்த இடத்துல என்ன செஞ்சிடும், பரவ ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்துக்கு மேல அவனுக்கு பாவம் என்றால் என்ன அப்படிங்கிறது தெரியாமே பாவம் செய்ய ஆரம்பிச்சிடும். தன்னை மீறிய பாவங்கள் சொல்லுவாங்கல்ல, ரமலான் மாதத்துல கூட எப்படிங்க பாவம் செய்ய மனசு வருது என்று அந்த நிலைக்கு போயிடுவாங்க. ரமலானுடைய காலங்களில் கூட தான் செய்வது ஒரு பாவம் என்பதை அந்த அடியானால் அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு சைத்தானுடைய ஆதிக்கம் அதிகமாயிடும். அவருடைய உள்ளம் முழுவதும் பாவங்களால் சூழப்பட்டிருக்கின்ற காரணத்தினால என்ன செஞ்சிருவாரு, இறை போதனைகளை அவர் மறந்துடுவார். அல்லாஹ் சொல்றான், ஒருவர் இறை போதனைகளை மறந்துட்டார் அப்படின்னு சொன்னா, வலாக்கின் கல்லபு பிமா கானு யக்ஸிபூன், அவனுக்கு நான் பொருளாதாரத்தை திறந்து விட்டுருவேன். இங்கத்தான் அல்லாஹ் ஒரு மனிதனை பிடிக்கிறதை எங்க பிடிக்கிறான் அப்படின்னு சொன்னா, வலாக்கின் கல்லபு என்ன செஞ்சிருவான், பொருளாதாரத்தை நான் திறந்து விட்டுருவேன். அவன் நினைக்கக்கூடிய சந்தோஷங்களை அவனுக்கு கொடுத்துருவேன். உலகத்துல அவன் எதை விரும்புறானோ அதெல்லாம் அனுபவிக்க வைப்பேன், எல்லாம் அவனுக்கு கொடுத்துருவேன். பிமா கானு யக்ஸிபூன், கூடயே முசீபத்தும் அவன் கூடயே இருக்கும். வலாக்கின் கல்லபு பிமா கானு யக்ஸிபூன், பொருளாதாரத்தினுடைய வாசலை நான் திறந்து வைத்து விடுவேன், கூடவே என்ன செஞ்சிருவான், முசீபத்தும் அவன் கூட வந்து சேர்ந்துரும் என்பதாக அல்லாஹு தாலா பேசுகின்றான். அல்லாஹ்வினுடைய பிடியிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரு அடியான அல்லாஹ் நேசித்தான் அப்படின்னு சொன்னா சோதிப்பான். ஒரு அடியானை அல்லாஹ் நேசித்தான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு அறிவு ஞானத்தை கொடுப்பான். இந்த ரெண்டுமே இருக்கு. ஒண்ணு சோதனை வரும், இன்னொன்னு அறிவு ஞானத்தை அல்லாஹ் கொடுத்துருவான். அதே போன்று ஒரு அடியானை அல்லாஹ் தண்டிக்கணும்னு நாடிட்டான் அப்படின்னு சொன்னான், ஒரு மனிதனை அல்லாஹ் தாலா தன்னுடைய வேதனையால பிடிக்கணும்னு சொல்லி நாடிட்டான் அப்படின்னு சொன்னா பொருளாதாரத்தை கையில கொடுத்துருவான், வசதி வாய்ப்பை கையில கொடுத்துருவான், நினைச்சதெல்லாம் நடக்கும், பதவி அதிகாரம் எல்லாம் கையில வந்துரும்.
இதை கொண்டு அவனுக்கு அல்லாஹ் பெரும் சோதனை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்துல முசீபத்துங்கிறான். கூடவே வந்து என்ன செஞ்சிடும், முசீபத்து வந்துரும். ஒரு இரையச்சத்தினுடைய காரணமாக ஒருவர் இருக்கக்கூடிய பொருளாதாரம் ரொம்ப குறைவாக இருக்குது, இரையச்சமே இல்லாம ஒருத்தர்ட்ட பொருளாதாரம் ரொம்ப உயர்வா இருக்குது அப்படின்னு சொன்னா இது இவருக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய சிறப்பு. கொஞ்சமா பொருளாதாரத்தை கொடுத்து இரையச்சத்தை அதிகமாக அல்லாஹ் வழங்கிட்டான் அப்படின்னு சொன்னா அதை கொண்டு அவருடைய நிலைகளை அல்லாஹ் சரி செஞ்சிருவான். இரையச்சம் இல்லாமல் பொருளாதாரம் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொன்னா வலாக்கின் கல்லபு பிமா கானு யக்ஸிபூன், அந்த பொருளாதாரத்துக்குடைய அந்த பதவி, அந்த அதிகாரம், அந்த அந்தஸ்து கூட என்ன செஞ்சிருவான், முசீபத்தும் கூடயே வந்துடும் என்பதாக இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா எச்சரிக்கின்றான். மூணாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய பிடியிலிருந்து நீங்க ரொம்ப தப்பிச்சுக்கணும், அல்லாஹ்வுடைய பிடி ரொம்ப கடுமையாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒரு நேரத்துல சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருந்தாங்க. அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்துல ஒரு சின்ன நிலநடுக்கம் ஒண்ணு ஏற்பட்டுச்சு, பூமியினுடைய அதிர்வு ஏற்பட்டுச்சு. இந்த பூமியினுடைய அதிர்வு ஏற்பட்ட உடனே சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் என்பதாக சப்தம் இடக்கூடிய அந்த நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த விதமான பதட்டமும் இல்லாம தன்னுடைய சஹாபா தோழருக்கு அந்த இடத்திலே சொன்னாங்க, என் அருமை தோழர்களே, எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்கள் என்பதாக குறிப்பிட்டார்கள். எல்லாரும் உடனே என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யுங்க. தௌபா செய்ததற்கு பின்னால் அந்த பூமியினுடைய அதிர்வு நின்றது என்பதாக ஹதீஸ்களிலே சொல்லப்படுகின்றது. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பிடி ரொம்ப கடுமையானது. அந்த பிடியிலிருந்து நாம தப்பிக்கிறதுக்கு துவா தான் பெரிய ஆயுதம். அதனால தான் டெய்லி தினந்தோறும் நம்ம துவா செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அல்லாஹ்வினுடைய பிடி, அவனுடைய வேதனை, அவனுடைய கோப பார்வை, இதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். யார் அதிகமாக தௌபா செய்கின்றார்களோ அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான், அவருடைய ஈமான அல்லாஹ் உறுதிப்படுத்துறான், நரக நெருப்பினுடைய வேதனை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். எல்லாம் வல்ல இறைவன் நம் பாவங்களை மன்னித்து நரக நெருப்பினுடைய வேதனையை விட்டு எல்லாம் வல்ல இறைவன் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் நம் சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.